இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 21/4/2024, மகரிபிலிருந்து இஷா வரையிலும் திருச்சி பாலக்கரை இந்தியன் பேங்க் அருகில் அமைந்திருக்கக்கூடிய காஜாசா பள்ளியிலே திக்ர் மஜ்லிஸ், இதே திக்ர் மஜ்லிஸ் நடைபெறுகிறது. ஆண்கள் பெண்கள் இருபாலருக்கும் அந்த மஸ்ஜிதிலே மேலே வந்து பெண்களுக்கும் கீழே ஆண்களுக்கும் பயான் ப்ளஸ் மஜ்லிஸும் நடைபெறுகிறது. மகரிப்லேருந்து இஷா வரலையும், மகரிப் பின்னாட்டி, மகரிப் தொழுகை பின்னாட்டி கீழே ஆண்களுக்கு பயான் நடக்கும். அது பெண்களும் மேலே கேட்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிடங்கள் திக்ர் மஜ்லிஸ் நடைபெறும். அது முடிந்த பிறகு மேலே திரும்பவும் பெண்களுக்கு திக்ருடைய விஷயத்தை மேலே வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கும் திக்ர் மஜ்லிஸ் நடைபெறும். ஆகவே அனைவருமே வந்து கலந்து கொள்ளுங்கள். ரம்லானுக்கு பின்னாடி இப்போ தான் ஆரம்பிக்கிறோம். ரம்லானில் அவங்கவுங்க வீட்டில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ ரம்லான் முடிஞ்சதுனால திரும்ப நம்ம தொடங்கியிருக்கின்றோம். ஆகவே அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த திக்ரில் நாம் திக்ர் முடித்து கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாக்கப்படும். நம்முடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அல்லாஹ் தாலா தீர்வு வைத்திருக்கின்றான். இதே திக்ர், அதாவது இதுக்கு ரகசிய திக்ர் என்று பெயர். இறைநேசர்கள் மறைத்து வைத்த இந்த திக்கரை நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதியின் பேரில் மட்டும்தான் வெளிப்படையாக சொல்லித்தர்றோம். இல்லைன்னா இது வெளிப்படையாக சொல்லித்தரக்கூடிய திக்ர் அல்ல. இதை நீங்கள் கற்றுக்கிட்டு காலையில் 10 நிமிஷம், மாலையில் 10 நிமிஷம் நீங்கள் விடாமல் செஞ்சுட்டு வந்தாவே உங்களுக்கு இதனுடைய சிறப்புகள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். ஆரம்பத்தில் 10 நிமிஷம் நீங்கள் பழகிட்டீங்கன்னு சொன்னால் அது அரை மணி நேரம் செஞ்சால் போதும், காலை மாலை. இதில் உடல் ஆரோக்கியம், மூச்சில் செய்கிற பயிற்சினால் உடல் ஆரோக்கியமும் மனசு ஆரோக்கியமும் ஆன்மீகத்தில் தொழுகையில் பயபக்தி உண்டாகிறது மட்டும் இல்லாமல் நம்முடைய துவாக்கள் கபூலாவதற்கு காரணமாக அமைகிறது. நான் திக்ர் செஞ்சுட்டு கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாகுது இதே திக்ர் செஞ்சுட்டு. ஆகவே அது மாத்திரம் இல்லாமல் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையிலே திக்ர் முடிச்சுட்டு முராக்கபா என்ற நிலை இருக்கிறது. திக்ர் முடிச்சுட்டு அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அமைதியாக அந்த மூச்சை கவனிச்சிட்டு இருந்தோம்னு சொன்னோம்னா அது முராக்கபான்னு சொல்லக்கூடிய நிலை. இந்த நிலையில் வந்து சில பேர்களுக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில் கௌபத்துல்லாவே காட்சி தரக்கூடிய பார்க்கக்கூடிய பாக்கியம், அங்கே அவங்க துவா செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இது சில பேர்களுக்கு அல்லாஹ் தருகின்றான். ஒரு 10 பேர் செஞ்சாங்கன்னு சொன்னால் ஒரு குறைஞ்சது ஒரு 5 பேருக்காவது இந்த பாக்கியம் கிடைக்கும். ஆரம்பத்தில் போக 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 எல்லாருக்கும் அது கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த திக்ர் இந்த திக்ர். ஆகவே அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வான். இது இடம் எங்கேன்னு சொன்னால் பாலக்கரை அந்த பாலம் இறங்கிய பாலம், பாலக்கல்ல வந்து ரவுண்டான இருக்கும். உங்களுக்கு பாலக்கு ரவுண்டான இருக்கு இல்லையா? ரவுண்டானிலேருந்து ஒரு பாலம், திரும்ப ஒரு பாலம் வருது. அதாவது நீங்கள் வந்து ஜங்ஷன்லேருந்து வந்தீங்கன்னு சொன்னால் அந்த பாலத்தில் ஒரு பாலத்தில் ஏறி அதை சுற்றி ஒரு ரவுண்டான நிப்பாட்டுவாங்க. அங்கே இறங்கிட்டீங்கன்னா திரும்ப ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்தில் ஏறி இறங்கினோம்னா லெஃப்ட் சைடில் வந்து ஒரு சின்ன வழி போகுது, ஒரு ரோடு போகுது. அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பள்ளிவாசல் தெரியும். இந்தியன் பேங்க் அருகில் அது. இல்லை அந்த பாலத்துக்கு கீழே அங்கேயும் நடந்து வந்து 5 நிமிஷம் தான். அந்த ரவுண்டான, அந்த பாலக்கு ரவுண்டானாலேருந்து அப்படியே அந்த ஒரு நேர் பாலம் வந்து பாலம் வந்துகிட்டு இருக்குது. அந்த பாலத்தில் நடந்து வந்தீங்கன்னு சொன்னால் 5 நிமிஷம் தான். பார்த்தீங்கன்னா லெஃப்டில் ஒரு பள்ளிவாசல் தெரியும். காஜா ஷா பள்ளின்னு கேட்டால் எல்லாம் சொல்லுவாங்க. அங்கே ஒரு பெரியார் அடங்கியிருக்கிறாங்க. காஜா ஷான்னு ஒரு பெரியார் அடங்கியிருக்கிறாங்க. ஆகவே அந்த பள்ளிக்கு வந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அங்கே தான் திக்ர் நடைபெறும். அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். ஏதாவது டவுட்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய நம்பருக்கு, அதாவது 99 330 2678 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 99, அதாவது 990, 990 990 330 2678 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் அது வந்து கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த நம்பர் போடுறேன். என் நம்பர் போடுறேன். என் நம்பர் போகிறா இருந்தால் 9976841855, 9976841855 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்னொரு நம்பர் இருக்குது, ஒரு ஆலிமா நம்பர் இருக்குது. அவங்களுக்கு சொன்னால் 99 612 31 621 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அவங்க பேசுவாங்க. எல்லா நம்பரையுமே நான் கீழே போடுறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு. இன்னைக்கு சரியாக மக்ரிப் டு இஷா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.